வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. உச்சநீதிமன்றம் இன்னைக்கு தலைமைச் செயலாளர், உள்துறை செயலாளர், அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா நம்ம டிஜிபி, அதுக்கப்புறம் கமிஷனர், இவங்களுக்கெல்லாம் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே பல கண்டனங்களை உச்சநீதிமன்றம், உயர்நீதிமன்றம் தமிழக அரசு மேலே பல காலங்களில் சொல்லியிருக்குது. அதுவும் இந்த ஆட்சி வந்த பிறகு நிறைய சொல்லியிருக்குது. 2 தலைமைச் செயலாளர்கள் போய் நிபந்தனையற்ற மன்னிப்பெல்லாம் கேட்டு வந்தாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இது என்ன பிரச்சனைனா, gr swaminathan அவர்களுக்கு எதிராக இன்னைக்கு சமூக ஊடகங்களிலும் வெளியில நிறைய பேர் வந்து அவதூறு கருத்துக்களை எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இது சம்பந்தமான வழக்கு திருப்பரங்குன்றம் விஷயம். திருப்பரங்குன்றம் விஷயம்னு உங்களுக்கு முதல்ல நினைவுக்கு வருது என்ன? திருப்பரங்குன்றம் விஷயத்தில் இந்த அரசு தடுமாறுகிறது நீங்க நினைக்கிறீங்களா, இல்ல சரியா செஞ்சாங்கன்னு நினைக்கிறீங்களா? உங்க கருத்தை பதிவிடுங்க. ஏன் இந்த கருத்தை பதிவிடுங்கன்னு சொல்றோம்னா, இன்னைக்கு பெரும்பாலான ஊடகங்கள் பார்த்தீங்கன்னா இல்ல gr swaminathan அவர்கள் தப்பு, அவர் ஒரு இனத்திற்கு ஆதரவாக செயல்படுகிறார் அப்படிங்கிற ஒரு தோற்றத்தை உருவாக்க முயற்சிக்கிறாங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு நீதியரசரை அவர் இஸ்லாமியரோ கிறிஸ்துவரோ இல்லை வேற எந்த மதமோ இல்லை மதமே இல்லாத ஒருத்தரோ, அவர் அந்த போஸ்டிங்கில் போய் உட்காரும் போது அதற்குரிய கண்ணியத்தையும் அதற்குரிய மரியாதையும் நம்ம கொடுக்கணும். அதுதான் இன்னைக்கு வந்து சட்டத்தின் ஆட்சி நடக்கக்கூடிய நாட்டில் அவருடைய பின்புலம் எதுவாக இருந்தாலும் அவருடைய தீர்ப்பை ஏற்றுக்கணும், அவ்வளவுதான். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஜிஆர் சுவாமிநாதனுக்கு எதிராக, ஒரு நீதியரசருக்கு எதிராக இன்னைக்கு வசை மாறி பொழிகிறாங்க, பல ஆபாச கருத்துக்களெல்லாம் சொல்றாங்க. அப்படிங்கும்போது அவருக்கு அவர் மேல தனிப்பட்ட முறையில் நமக்கு விருப்ப வெறுப்பு இருக்கலாம். ஆனால் அந்த பதவி அப்படிங்கும்போது ஒரு கண்ணியத்தை கொடுக்கணும். அப்போ பொதுவெளியில் இவ்வளோ பேர் மோசமாக முயற்சிக்கும் போது இன்னைக்கு வந்து தமிழக அரசு பெருசாக நடவடிக்கை எடுக்கல, பெருசாக இல்லை நடவடிக்கை எடுக்கல. இது சம்பந்தமான உச்சநீதிமன்றத்தில் இன்னைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன விஷயம்? யார் அந்த நீதிபதி? நீதிபதி அரவிந்த்குமார் மற்றும் நீதிபதி பி வரலே ஆகியோர் அமர்வு தான் இன்னைக்கு இந்த விசாரிக்கிறாங்க. மணி அப்படிங்கிறவர் போட்ட வழக்கு இது. அந்த பொதுநல வழக்கில் அவர் என்ன சொல்றாருன்னா, gr swaminathan அவர்கள் திருப்பரங்குன்றம் மலையில தீபம் ஏற்ற உத்தரவிக்கிறாரு. உடனே அரசு மேல்முறையீடு போறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா படை வீரர்களுடன் சென்று நீங்க வந்து தீபம் ஏற்றணும்னு இவர்கள் அதையும், அதாவது ஒரு நீதியரசர் ஒரு உத்தரவை போடுறாரு, அதற்கு கீழ்பணியாமல் இவர்கள் வந்து மாநில போலீஸை வச்சு ஏற்ற விடாம தடுக்கிறாங்க. ஒன்று, போராட்டக்காரர்களெல்லாம் அப்புறப்படுத்துறாங்க. ரெண்டு. மூணாவது விஷயம், நாங்கள் அப்பீலுக்கு போகிறோம் அப்பீலுக்கு போகிறோம்னு சொல்றாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு வந்து திமுக தலைமையிலான அரசு எப்படி முட்டு சந்துக்கு போச்சு நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம்ல, அதுதான். ஒரு சில அதிகாரிகளின் அவர்களுடைய தனிப்பட்ட பகையை இன்னைக்கு மாநில அரசு சுமக்க வேண்டியிருக்கு. ஒரு நீதியரசர் ஒரு தீர்ப்பை கொடுத்தாருன்னா அதற்கு எதிராக நீங்க மேல்முறையீடு பண்ணலாம். அதை விட்டுட்டு அதை நடைமுறைப்படுத்த மாட்டோம் அப்படிங்கிறது அது தவறான முன்னுதாரணம்.
அதை தான் தமிழக அரசு பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க என்ன பண்றாங்கன்னா, இவ ஒரு நமக்கு தெரியும் வாஞ்சிநாதன், அதற்கு பிறகு நீ ஓய்வு பெற்ற நீதியரசர், இவங்களெல்லாம் வச்சு ப்ரெஸ் மீட் கொடுக்க சொல்றது. பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் விமர்சிக்க ஆரம்பிச்சாங்க. ஒரு நீதியரசருக்கு எதிராக ஒட்டுமொத்த அரசு இயந்திரம் மட்டும் இல்லாமல் நிலை வித்வான்கள் எல்லாரும் பேச ஆரம்பிச்சாங்க. பொது வழியில சாதாரணமாக ஒருவரை பற்றி அவதூறு கருத்துக்களை நம்ம வெளியிட்டோம்னா அவர் கேஸ் போடலாம். நீதியரசரை பற்றியும் அவருடைய பழைய வரலாறு கிரலாறு இதுக்கு முன்னால் கொடுத்த தீர்ப்பு எல்லாத்தையும் ஒரு உள்நோக்கம் கற்பிச்சு இவங்க சில விஷயங்கள்லாம் பேசினாங்க. இதற்கு முன்பு உங்களுக்கு தெரியும், ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் வந்து துரைமுருகன் அவர்களாகட்டும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தங்கம் தென்னரசு, இவங்க மேலெல்லாம் ஏற்கனவே விடுவிச்ச வழக்கு பொன்முடி, இவங்க விடுவிச்ச வழக்கை அவரே மறுபடியும் சுமோட்டோவை எடுத்து விசாரிச்சார். உடனே இவங்கெல்லாம் உச்சநீதிமன்றம் போனாங்க. உச்சநீதிமன்றம் போன உடனே உச்சநீதிமன்றம் சொன்ன வார்த்தை, ஆனந்த் வெங்கடேசன் மாதிரி சில நேர்மையான நீதியரசர்கள் இருக்கிறனால தான் இந்த நாட்டில் இன்னும் நீதிக்கு மரியாதை இருக்குது, மழை பெய்யுதுங்கிற ரேஞ்சுக்கு பேசினாங்க. பெரிய அளவுக்கு மூக்கூடப்பட்டு வந்தாங்க. நம்ம என்ன சொல்றோம், ஒரு நீதியரசர் வந்து அவரை பற்றியும் அவருடைய அந்த அந்த பின்னால் இருக்கக்கூடிய விஷயத்தை பற்றி நீங்கள் பேச ஆரம்பிச்சீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் உள்நோக்கம் கற்பிக்க முடியும். அது வந்து தொடர், அதாவது நீங்கள் வந்து மோசமாக திருடுவீங்க, உங்களை வந்து நீதிமன்றம் எப்படியோ வெளியிட்டுரும். அதை இன்னொரு நீதியரசர் பார்த்துட்டு என்னங்க திருடி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி மறுபடியும் அதை எடுத்தால் நீங்கள் என்ன சொல்லணும், யார் வேணா எடுத்துக்கோங்கப்பா, எங்களுக்கு மடியில் கனம் இல்லை, என் மேலே என்ன வேணா பண்ணிக்கோங்க, நீ எத்தனை நீதியரசர் எடுத்தாலும் எனக்கு கவலை இல்லை அப்படிதான் சார் சொல்லணும். அதை விட்டுட்டு அந்த நீதியரசரே மோசம்னு உச்ச நீதிமன்றம் போனீங்கன்னா, இதே போலதான் கரூர் சம்பவம் நடக்கும்போது உங்களுக்கு வந்து சிபிஐ விசாரணை உட்படுத்தி சிபிஐ விசாரணை நடந்துட்டு இருக்கு, சத்தியப்பிரமாணம் தாக்கல் பண்றீங்க தமிழக அரசுல சிபிஐ விசாரணை வேணான்னு. நீங்க என்ன சொல்லியிருக்கணும்? அடிக்கடி சொல்றீங்களா, மடியில் கனம் இல்லை வழியில் பயம், மடியில் கனம் இல்லை வழியில் பயம்னா எந்த அமைப்பு வேணா விசாரிக்கட்டும்னு சொல்ல வேண்டியதானே சார்? ஏன் சொல்ல மறுக்கிறீங்க? மாநில அரசே விசாரிக்கணுங்கிறது எந்த வித எது சரியா, எப்படி சரியான அணுகுமுறையா இருக்க முடியும்? இப்ப இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் gr swaminathan அவர்கள் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் வெகுஜன மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. திருப்பரங்குன்றம் விஷயத்துல இவங்க ஈகோ, குறிப்பா பார்த்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய சில அதிகாரிகளுடைய ஈகோ, அந்த ஈகோனால இன்னைக்கு முட்டு சந்தில் நிற்கிறாங்க. திருப்பரங்குன்றம் விஷயம் இவ்வளோ பெருசா ஆக்கினதுக்கு, தொடர்ந்து இந்த பெரிய பெருசாகிறதுக்கு பிஜேபி திமுகவுக்கு நன்றி சொல்லணும். இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தீபம் எப்போது எரியும், அது என்ன கல், தர்கா நிர்வாணம் உள்ள வருது. அப்ப இது வந்து என்னன்னா தேவையில்லாத ஒரு சமூக மோதலை உருவாக்க யார் ட்ரை பண்றா, இதனால யாருடைய வாக்கு வங்கி ஏறும், யாருக்காக இவர்கள் இதெல்லாம் பண்றாங்க, நல்லா யோசனை பாருங்க. இதெல்லாம் மக்களுக்கு தெரியாமையா இருக்கும். இந்து மதத்துக்கு ஆபத்து தமிழ்நாட்டில் அப்படின்னு மோடி சொல்றத வெகுஜன மக்கள் நம்பாம இருந்தாங்க, அது ஒரு காலம். ஆனா இன்னைக்கு நீங்க பண்ற செயலால உண்மையிலே ஆபத்து வந்துருச்சு போலுக்குதே. ஏன்னா திடீர்னு அந்த தீபத்தூண் ஏத்தலைங்கிறதுக்காக ஒருத்தர் தீ குளிச்சு இறக்குறாரு சார்.
தீக்குளிச்சு இறக்கிறது யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது, இதெல்லாம் தப்பு. ஆனால் இது எவ்வளோ பெரிய விஷயமாகுது. சாதாரண ஒரு பக்தர் வந்து என்னப்பா அது திமுக இந்துக்களுக்கு விரோதம் விரோதம்னு சொல்லிட்டு இருக்காங்க பிஜேபி, உண்மைதான் போலக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தா கள்ளழகர் கோயிலில் வந்து இருந்த 107 கோடி ரூபாவில் வந்து 67 கோடி தான் இருக்குது. யாருங்க பணத்தை திருடினது? இதெல்லாம் தெய்வ குத்தம்னு நீதியரசர்கள் சொல்கிறாங்க. அறங்காவலர் குழுவையே மாற்றி அமைக்க சொல்கிறாங்க. கோயிலுக்கு வரக்கூடிய நிதி எடுத்து மற்றதுக்கு நீங்கள் செலவு பண்ணக்கூடாது அப்படின்னு தமிழக அரசு போட்ட அரசாணையை ரத்து பண்ணுறாங்க. அப்போ வெளியில பக்தர்கள் தொடர்ந்து இதை பார்க்கும்போது இது ஆன்மீக அரசு ஆன்மீக அரசுன்னு ஊரை ஏமாத்திட்டு இருக்காங்கிற எண்ணம் வருமா வராதா? நீங்கள் முருகன் மாநாடு நடத்துறீங்க, என்னென்னமோ பண்றீங்க, குடமுழுக்கு அவ்வளோ நடத்தணும் இவ்வளோ நடத்தணும், நீங்கள் என்னதான் சொன்னா கூட இல்லைப்பா இவங்க வந்து தப்பு பண்றாங்கப்பா அப்படிங்கிற இமேஜ் வந்துருச்சா இல்லையா? இந்த ஊர்ல இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் இந்துக்களும் ஒருத்தருக்கு ஒருத்தர் தாயா பிள்ளையா தான் இன்னைக்கும் பழகிட்டு இருக்காங்க. கரெக்டா? அதற்கு யாராவது ஒருத்தர் உள்ள நுழைஞ்சு இதை கெடுக்கிற மாதிரி பண்ணா தமிழ்நாடு மக்கள் ஒன்று சேருவாங்க, அதுலேயும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் தொடர்ந்து பிஜேபி என்ன நினைக்குதுன்னா, தமிழ்நாட்டில் நம்ம வளரணும்னு நினைக்கும் போது அவர்கள் எல்லா ஊர்லேயும் பண்ற மாதிரி அந்த மத விஷயத்தை கையில் எடுக்கிறாங்க. அதற்கு நீங்கள் இரையாகி விட்டீர்கள். இவங்களுக்கு ஒரு பதட்டம் வந்துருச்சு. ஏன்னா இவர்கள் இந்துக்களுக்கும் உண்மையாக இல்லை, இஸ்லாமியர்களுக்கும் உண்மையாக இல்லை. இஸ்லாமியர்களுக்கு இவர் கொடுத்த சிறைவாசிகளெல்லாம் விடுதலை செய்கிறோங்கிற வாக்குறுதி நிறைவேற்றப்பட்டதா? கிறிஸ்துவர்களுக்கு எவ்வளோ வாக்குறுதி கொடுத்தாங்க, நிறைவேற்றப்பட்டதா சொல்லுங்க? கிறிஸ்துவர்கள் இஸ்லாமியர்களுக்கு ஒன்றும் பண்ணல, இந்த பக்கம் இந்துக்களுக்கும் ஒன்றும் பண்ணல. கேட்டால் நாங்கள் அதை பண்ணோம் இதை பண்ணோம்னு வெற்று ஒரு அரசு ஓடிக்கொண்டிருக்கிறது. gr swaminathan க்கு எதிராக அவதூறு. இப்போ என்ன சிக்கல்னா, சவுக்கு சங்கர்னு ஒருத்தர் அவதூறு கிளப்பினார் அப்படின்னு மீது அவர் மீது நீங்கள் என்னென்ன நடவடிக்கை எடுத்தீங்கிறது ஊரே அறியும். கஞ்சா கேஸ், ஏகப்பட்ட கேஸ். ஒரு நீதியரசர் மேலே பண்ணதோடு மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த மசோதா தோற்கும்னு தெரிஞ்சு பார்லிமெண்ட்ல கொண்டு போய் அவர் மேலே வந்து நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரீங்க. காங்கிரஸையும் உள்ள இழுக்கிறீங்க. காங்கிரஸ்க்கு தர்ம சங்கடம் கையெழுத்து போடுறாங்க. இந்த மசோதா ஜெயிச்சா நீங்கள் பார்லிமெண்ட் போகலாம், தோக்கிற மசோதாவை எடுத்து பார்லிமெண்ட் போறீங்களே எதற்காக? அப்போ என்னன்னா சனாதனத்தை வேறொரு போன் நீங்கள் ஒரு புது விஷயம் சொல்றீங்க. ஒரு நீதியரசருக்கு எதிராக திமுக இந்த மாதிரி முயற்சித்தோன்னே கிட்டத்தட்ட 340 உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதியரசர்கள்லாம் லெட்டர் எழுதுறாங்க. பாருங்க, ஒரு நீதியரசருக்கு எதிராக இந்த மாதிரிலாம் திமுகங்கிற ஒரு கட்சி பண்ணிட்டு தப்பு, நீதித்துறையில் இருக்க நம்மளாம் ஒன்றா இருக்கணும்ட்டு. ஸ்டாலின் அவர்கள் கேஸ் உச்சநீதிமன்றத்தில் இருக்குது, செந்தில் பாலாஜி கேஸ் இருக்குது, ஐ பெரியசாமி கேஸ்ல நேற்று உத்தரவு வந்துருச்சு, இன்னும் பல அமைச்சர்கள் கேஸ் உச்சநீதிமன்றத்தில் இருக்குது. அப்போ ஒரு நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நீதியரசரை நீங்கள் டார்கெட் பண்ணீங்கன்னா ஒட்டுமொத்த நீதித்துறையும் உங்களுக்கு எதிராக கிளம்புமா கிளம்பாதான்? இது கூட பேசிக்காக யோசிக்க வேணாம். ஒரு செய்தியாளரை நீங்கள் ஏதாவது பகைச்சிட்டுனா ஒட்டுமொத்த செய்தியாளர் உள்ளுக்குள்ள கோவம் இருக்குமா இருக்காதா? நீங்கள் எந்த துறை பார்த்துட்டு இருக்க நீங்கள் சொல்லுங்கள், எந்த துறை வேணா இருங்க. ஒரு மருத்துவத்துறையில் மருத்துவர்கள் மருத்துவ பணியாளர்கள் போராட்டம் நடக்குது. ஒரு பணியாளர் நீங்கள் ஏதாவது பேசிட்டீங்கன்னா ஒட்டுமொத்தமாக பணியாளர்கள் கொதிப்பாங்களா இல்லையா?
அப்ப இன்னைக்கு நீதித்துறை, நீங்க தவறு செய்தாத ஒரு உத்தமராக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க 1000 தப்பு பண்ணிட்டு நீதித்துறையே நீங்க கை வைக்கிறீங்க, அதுல இருக்க நீதியரசரையே மாத்தணும் அப்படின்ட்டு சொல்றது வந்து என்னன்னா ஒட்டுமொத்த நீதியரசர்கள் திரண்டு வருவார்கள் அப்படிங்கிறது இப்பதான் உங்களுக்கு புரியுது. கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரங்கிற மாதிரி அந்த கதை தான் நம்ம தொடர்ந்து சொல்றோம். முட்டு சந்தில கொண்டு போய் விட்டுட்டாங்க விட்டாங்க, சிஎம் கேட்கணுமா வேணாமா? ஏன்பா gr swaminathan சொல்றாரு, நிறைவேற்றுங்க. நிறைவேற்றிட்டு நம்ம ஒரு அறிக்கை பாருங்க, திராவிட மாடல் ஆட்சியில எல்லாரும் சுமூகமா வாழணும்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா நீதியரசர் ஒரு தீர்ப்பு கொடுத்துட்டார், நீதியை நாங்கள் மதிக்கிறோம், எங்களுக்கு இதுல உத்தரவு நம்பிக்கை இல்லை, நாங்கள் உச்சநீதிமன்றம் போறோம், முடிஞ்சு. இது செயல்படுத்தாம நீங்க போனீங்கன்னா ஒரு அரசே அடாவடியா பண்ணுது அப்படின்னா மற்ற நீதியரசர்கள் என்ன நினைப்பாங்க? இது ஏன் இவங்கெல்லாம் புரிஞ்சுக்க மாட்டாங்கன்னு தெரியல. தொடர்ந்து தப்பு தப்பு தப்பு. உங்களுக்கு தெரியும், ஏடிஜிபி ஒருத்தர் சஸ்பெண்ட் பண்ணாங்க, இன்னைக்கு அவங்களுக்கு பதவி கொடுக்குறாங்க. இவங்களே அவசர அவசரமாக சஸ்பெண்ட் பண்ணுது. அதாவது யாரெல்லாம் சஸ்பெண்ட் பண்ணி வீட்டில் உட்கார வைக்கணுமோ, பல்வீர் சிங் பல்லு கொடுக்குற பல்வீர் சிங்கை பணியில வைக்கிறாங்க. இவர்களுடைய தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியில சில ஐபிஎஸ் அதிகாரிகளை இவங்க வந்து சஸ்பெண்ட் பண்றாங்க, நீதிமன்றம் அதுங்களுக்கு ரிலீஃப் கொடுக்குது. அப்போ இந்த ஆட்சியில் நடத்தக்கூடிய விஷயம் என்ன? இப்போ பொறுப்பு டிஜிபிக்கு ஏற்கனவே நேரு அவர்கள் விஷயத்துல ஏன் நடவடிக்கை எடுக்கலங்கிற ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்குது. இந்த நேரத்தில் இன்னொரு பிரச்சனை, ஏற்கனவே பொறுப்பு டிஜிபி உடம்பு சரியில்லாமல் இப்போதான் வந்திருக்காரு. ஏற்கனவே இருந்த பொறுப்பு டிஜிபிக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சான் இப்போ. அப்போ என்ன நடக்கிறது தமிழ்நாட்டில் தெரியல. இது எதுவுமே தெரியாத ஒரு இதாக இருக்காரு. இப்போ வந்து தலைமைச் செயலாளருக்கு நோட்டீஸ் கொடுத்தாங்களே, நோட்டீஸ்க்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? ஏங்க ஆர்ப்பாட்டம் போராட்டம்னு அவ்வளோ வல்கராக பேசிட்டு இருக்காங்களே, இவங்க மீது என்ன நடவடிக்கை எடுக்கல? நடவடிக்கை ஏன் எடுக்கலைங்கிறதுக்கு என்ன காரணம் சொல்ல போறாங்க? மறுபடியும் உச்ச நீதிமன்றம் சரியா வெளுக்க போகுது. தமிழ்நாட்டில் ஒரு கவர்மெண்ட் இருக்குதாங்கிற ரேஞ்சில் சொல்ல போறாங்க. இது தேர்தல் நேரத்தில் உங்களுக்கு தேவையா? இவங்களுக்கு அதாவது நம்ம சகாயம் அவர்களுக்கு வந்து போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கல. ஒன் அவர் கோர்ட்டுக்கு போறாரு. கோர்ட் என்ன சொல்லிச்சு? நாங்கள் சென்ட்ரல் ஃபோர்ஸ் இறக்கட்டுமான்னு கேட்டாங்களா இல்லையா? தமிழ்நாடு நிதி நிலைமையில் தள்ளாடுகிறதான்னு கேட்டாங்களா இல்லையா? செவிலியர்களுக்கு பணம் கொடுக்கலன்னு நீங்க சொல்லும் போது ஒன்றிய அரசு பணம் கொடுக்கலன்னு நீங்க சொன்னீங்க. அதுக்கு உச்சநீதிமன்றம் என்ன சொன்னிச்சு? என்னங்க தமிழ்நாட்டில் கல்வியில் சிறந்த தமிழ்நாடு, பொருளாதாரத்தில் சிறந்த தமிழ்நாடுங்கிறீங்க, செவிலியர்களுக்கு எவ்வளோங்க பணம் கொடுக்கணும், அது கூட உங்ககிட்ட இல்லையா? கேட்டாங்களா இல்லையா? இவ்வளவு எவ்வளவு மோசமாக உங்களெல்லாம் விமர்சிக்கிறாங்க. அதெல்லாம் தொடச்சு போட்டுட்டு கேட்ட ஆளுநர் திமிர் அடக்குவோம், தமிழ்நாடு தலை குனியாதுன்னு யாரை ஊரை ஏமாத்தி கொண்டிருக்கிறீர்கள்? மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க சார். சார் ரொம்ப நாள் இந்த வண்டி ஓடாது, நம்ம தொடர்ந்து இதை சொல்லி இந்த தடவை கண்டிப்பாக தோக்குறாங்க சார். அவ்வளோதான். நீங்கள் மக்கள் நீங்கள் சொல்லுங்க, உங்கள் ஏரியாவில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.